பெருந்தலைவர் காமராஜர் அவதரித்த புண்ணிய பூமியாம் விருதுநகரின் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ள மக்கள் செல்வர் மாணிக்கம் தாகூர் 7 ஊராட்சி ஒன்றியங்கள், 1 மாநகராட்சி, 3 நகராட்சிகள், 120 ஊராட்சிகள், 400 கிராமங்களுக்கு சென்று தனக்கு கை சின்னத்திலே வாக்களித்த மக்களுக்கு 24 நாட்கள் நன்றி தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் 68 நாட்கள் பங்கேற்று விருதுநகர் தொகுதி மக்களின் குரலாக டெல்லியிலே ஓங்கி ஒலித்திருக்கிறார். மத்திய அரசின் அமைச்சகங்களை கண்காணிக்கின்ற, கட்டுப்படுத்துகின்ற, வரையறைப்படுத்துகின்ற நாடாளுமன்ற நிலைக்குழு கூட்டங்களிலே 17 நாட்கள் பங்கேற்றிருக்கிறார். மத்திய மாநில அரசு நிகழ்ச்சிகளிலே 29 நாட்கள் விருதுநகர் மக்களின் பிரதிநிதியாக கலந்து கொண்டிருக்கிறார். தொகுதி மேம்பாடு மற்றும் ஆய்வுப் பணிகளை 34 நாட்கள் மேற்கொண்டிருக்கிறார். விருதுநகர் மற்றும் திருநகரில் உள்ள தம் நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகங்களிலே 44 நாட்கள் இருந்து மக்களை சந்தித்து குறைகளை கேட்டு அறிந்திருக்கிறார். 24 நாட்கள் விடுமுறைக்கும் தன்னை அடையாளப்படுத்திய congress கட்சியின் பணிகளுக்காக 45 நாட்களையும் செலவிட்டிருக்கிறார். 42 நாட்கள் முழுமையாக பயணங்களிலேயே கழித்திருக்கிறார். தொகுதி மக்களின் சுப துக்க நிகழ்வுகள், திருவிழாக்கள் என 38 நாட்கள் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியிலே கலந்து கொண்டிருக்கிறார் என தம்முடைய ஒரு வருட கால மக்கள் பணிகளை நாட்கள் வாரியாக விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் தம்மை தேர்வு செய்த மக்களுக்கு தெரிவித்திருக்கிறார்.